ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என் வீட்டுக்காரர் இப்போ சாப்பிட போகிறாரு. இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு அவர்கிட்டே கேட்கலாம் வாங்க. பட்டு, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
என்னாடி என்ன சாப்பாடு? குக்கர் சாப்பாடு.
அது தெரியாமல் இருக்கு.
ஆ,
என்ன ஸ்பெஷல்?
ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது.
ஆ, ஒயிட் ரைஸ்,
ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து தக்காளி முக்கு.
தக்காளி முக்கு இல்லை, தக்காளி தொக்கு.
தக் ஏதோ ஒன்று அப்படி சொன்னால் மட்டும் அது என்ன டேஸ்ட்டாக வந்துட போகுது.
ஆ, முட்டை பொடி மாஸ்.
முட்டை பொரியல், அது பொரிச்சு தானே வச்சுருக்க, அதுதான் பொரியல்.
அதான் பொடி மாஸ்.
இது நண்டு.
நண்டு ஃப்ரை, நண்டு வறுவல்,
இது என்ன? இது மட்டும் என்ன பண்ணி வச்சிருக்க? அது மட்டும் பொரியல். இது எப்படி வறுவல்?
வறுவல்,
ஆ, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். முட்டை வத்த
முட்டை ஃபுல் பாயில், ஃபுல் பாயில்.
என்னது? தமிழில் சொல்லு.
ஆ, முழுசாக வேக வச்சது.
ஆ, முழுசாக வேக வச்சதுன்னா வேக வச்சதே காணுமே எங்க எது
அதான் வெந்திருக்கே பாரு, கையை உள்ளே விட்டு பாரு.
அப்படிங்கிற?
ஆ, இதாகுது.
அப்போ அங்கே அவிச்ச முட்டை இருக்குமே, அது பேர் என்ன?
அது பாயில்டு, Full boiled.
அப்போ இது என்ன? ஆக மொத்தத்தில் ரெண்டும் அவிச்சிருக்குதுண்ணா.
ரெண்டும் வச்சது தான்.
அப்போ ஏன் இது ஒரு மாதிரியா இருக்கு?
சரி, சாப்பிட்டு எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்த்து சாப்பிட்டு சொல்லலாம்.
ஆ சரி சரி, மூடு மூடு.
ஏய், எனக்கு சாப்பாடு வெந்துட்டு இருக்குடா.
அது எப்படி நீ சுடு சோறு திங்கலாம் கொய்யால?
என்ன ஒரு கெட்ட எண்ணம் பாருங்க மக்களே. சாப்பாடு கம்மியாக இருக்குது, நான் சாப்பாடுக்கு அடுப்பில் வச்சுருக்கேன், நீ எப்படி நீ மட்டும் சுடுசாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்குறான்.
அப்படிலாம் கிடையாது. இந்த சோறு பழைய சோறு ஆயிருச்சான், அவங்களுக்கு சுடு சோறு தான் திங்கணுமா. எப்படியெல்லாம் ஏமாத்துற?
அப்படிலாம் இல்லை மக்களே, அதெல்லாம் போய் நம்பாதீங்க.
சரி சரி, வா வா, சோறு தின்னு வா.
இதே மாதிரி நாளைக்கு நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க.
ஆமாம், நாளைக்கு நைட்டு சோத்துக்கு பிச்சை எடுக்கிறோமாங்கிறத நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க. அடே வாடியே, எப்போதான் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க.
செம்ம பசியில் இருக்கான், அதுதான் விட்டு காண்டாயிட்டு இருக்கான்.
என்ன பண்ண?